அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோடில் இந்த விஷயம் இந்த விஷயத்தை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ. ஏன் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஹாப்பியான விஷயத்தை இப்போ தானே இந்த ரெண்டு மூணு நாளாகவே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இடையில இடையில இந்த வில்லன்ஸ் கேங்க்லாம் வந்து பயங்கரமாக வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம பேசியே ஆகணும் அப்படிங்கிறதான். கண்டிப்பாக வந்து நம்மளோட பசுபதி, வெண்ணிலா மாமா இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, விஜய்க்கு வந்து எதையாவது மாட்டி விட்டு அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் மா போலீஸ்கிட்ட மாட்ட வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் கண்டிப்பாக வந்து உணர்ச்சி வசப்பட்டு விஜய் வந்து பசுபதி கூடயோ இல்லை அவங்க மாமா கூடயோ வெண்ணிலா கூடயே வந்து அவர் கோவப்படுறதுக்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது. அந்த இடத்துல வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரியெல்லாம் பிளான் போட்டு விஜயை வந்து டைவெர்ட் பண்ணோன்னா அவன் வந்து கோவப்படுவார். அதனால வந்து நம்ம அவரை வந்து மடக்கி நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி பிளாக்மெயில் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டிடுவார் அப்படிங்கிற மாதிரி பசுபதி வந்து ஐடியா கொடுக்குறாரு. அதுக்கு வந்து அஜய் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இருந்தாலும் வேறு வழி இல்லையே அப்படிங்கிற மாதிரி அஜய் இருக்கார். அந்த இடத்துல வந்து நம்மளோட விஜய் மாட்டிக்கிடுவார் அப்படிங்கிறதான். தெளிவாக இருந்தாலுமே உணர்ச்சி வசப்பட்டு யாராக இருந்தாலும் வந்து ஒரு இடத்துல டென்ஷன் ஆக தானே செய்வாங்க. செய்யாத தப்புக்கு நம்ம எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வருவாங்க இல்லையா? அது மாதிரி விஜய் வந்து பயங்கரமாக வந்து கோவப்பட்டு ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற வெண்ணிலா அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றப்போ வந்து பிரச்சனை வந்து பெருசாகிறப்போ விஜய் விஜய்க்கு ப பயங்கரமாக கோவம் வருது அப்படிங்கிறதான். அந்த இடத்துல வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா காவேரி வருவாங்களா அப்படிங்கிறதான். கண்டிப்பாக அவங்க வருவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, காவேரி வந்தால் தான் விஜய் வந்து வெளியில் வர முடியும் இல்லையா? ம் அதனால் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து அந்த இடத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதுக்கப்புறமா தான் காவேரி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, கண்டிப்பாக உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். சரிங்களா?